Hi guys, welcome to A K S Ulagam. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா nineties kids game தான் கைஸ் விளையாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். என்ன என்ன கேம்னா பல்லாங்குழி, தாயக்கட்டை, இந்த ரெண்டு கேம் தான் கைஸ் இன்னைக்கு விளையாட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தாயக்கட்டை விளாட்லாம், அடுத்தது நம்ம வந்து பல்லாங்குழி விளையாட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தாயக்கட்டை விளையாட போகிறோம். இப்போ டூ பிளேயர் விளையாட போகிறோம். நாங்கள் தாயம் உளுந்தா காய வைக்கணும். இப்போ அவங்க தாயம் போட்டாங்க, அதனால காய வைக்கிறாங்க. மூணு. இப்போ நான் போட போகிறேன். தாயம் உளுந்திருக்கு, நான் காய வைக்கிறேன். நான் திருப்பி விளாடணும். நாலு. இப்போ அவங்க போட போகிறாங்க. நாலு. இப்போ நம்ம போட போகிறோம். நாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அவங்க காய வைக்கிறாங்க. அஞ்சுக்கு தாயம், தாயத்துக்கும் காய வைக்கிறாங்க. மூணு. அஞ்சு தாயத்துக்கு நம்ம காய வைக்கலாம். ஆறு பன்னெண்டு வந்தால் நம்மளால் காய வைக்க முடியாது. மூணு, மூணு. இப்போ நம்ம நாலு. இவங்களுக்கு அஞ்சு, அஞ்சு, ரெண்டு அஞ்சு விழுந்திருக்கு, நாலு விழுந்திருக்கு. பன்னெண்டு நம்மளுக்கு. நாலு. நம்மளால் வைக்க முடியாது, அதனால நம்ம அந்த பிளேஸ்லேயே தான் இருக்க முடியும். இவங்களுக்கு தாயம் பன்னெண்டு விழுந்திருக்கு, மூணு விழுந்திருக்கு. மூணுக்கு வெட்டிட்டாங்க. இப்போ வெட்டிட்டாங்கன்னா உள்ள காய் போகும்.
பன்னெண்டுக்கு
பன்னெண்டுக்கு வச்சுருக்காங்க, தாயத்துக்கு வச்சுருக்காங்க.
தாயத்துக்கு.
இப்போ வெட்டாட்டத்துக்கு காயின் போடுறாங்க. இப்போ திருப்பி தாயம் விழுந்திருக்கு. ஆறு, ரெண்டு. நம்மளுக்கு ரெண்டு விழுந்திருக்கு, அதனால் காயின் வைக்க முடியாது. இப்போ ஃபஸ்ட் ஆட்டத்தில் தாயம் விழுந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு அஞ்சு, ரெண்டு. இப்போ ஃபஸ்ட் ஆட்டத்தில் தாயம் விழுந்துருச்சுன்னா இப்போ அஞ்சு விழுந்தால் கூட நம்மளால் காயின் வைக்க முடியும். ரெண்டு விழுந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ அவங்களுக்கு அஞ்சு விழுந்திருக்கு. பன்னெண்டு, ரெண்டு. பன்னெண்டுக்கு இங்கேருந்து அதை அங்கே வச்சுருக்காங்க. அஞ்சுக்கு இதை நான் ஊற்றிருக்காங்க, ரெண்டுக்கும் இதை நான் ஊற்றிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு மூணு விழுந்திருக்கு, அவங்களுக்கு மூணு விழுந்திருக்கு.
நம்மளுக்கு தாயம் விழுந்திருக்கு, அதனால நம்ம காயை இங்கே வைக்கிறோம். ரெண்டு விழுந்திருக்கு, அவங்களுக்கு நாலு விழுந்திருக்கு, நாலு விழுந்திருக்கு நம்மளுக்கு. பன்னெண்டு விழுந்திருக்கு, ரெண் ரெண்டு விழுந்திருக்கு. பன்னெண்டுக்கு இங்கே இருந்தது இங்கே வச்சுருக்காங்க, ரெண்டுக்கு இங்கே வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மூணு, அவங்களுக்கு ஆறு, அஞ்சு, நாலு விழுந்திருக்கு. அஞ்சுக்கு அவங்க பழம். நெக்ஸ்ட்டு ஆறுக்கு நவுத்திக்கிறாங்க, நாலுக்கு. இப்போ நம்ம தான் நாலு, ரெண்டு அவங்க. இப்போ நம்ம தாயம் மூணு விழுந்திருக்கு. தாயத்துக்கு நம்ம இங்கே வைக்கிறோம், இங்கே வச்சுக்கிறோம். மூணு மூணு விழுந்திருக்கு அவங்களுக்கு. இப்போ நம்ம தான் மூணு நம்மளுக்கு, அவங்க ரெண்டு, பன்னெண்டு நம்மளுக்கு, நாலு விழுந்திருக்கு. பன்னெண்டுக்கு நாலுக்கு வைக்கிறோம். அவங்க போடுறாங்க ரெண்டு, நம்மளுக்கு அஞ்சு, பன்னெண்டு, மூணு, அஞ்சுக்கு பன்னெண்டுக்கு மூணுக்கு வெட்டு. இப்போ நம்ம வெட்டாட்டம் விளாட போகிறோம். அஞ்சு ரெண்டு, அஞ்சுக்கு நான் இந்த காயை நான் உள்ளே வச்சுக்கிறேன், ரெண்டுக்கு நான் இங்கே இங்கே வைக்கிறேன். டொக்கு விழுந்திருக்கு அவங்களுக்கு மூணு. இப்போ அவங்க மூணுக்கு நவுத்த போகிறாங்க. இப்போ நம்ம போட போகிறோம் ரெண்டு. காயின்லாம் பறந்து போகுது. அவங்களுக்கும் ரெண்டு. இப்போ நான் போட போகிறேன். மூணு வந்திருக்கு எனக்கு, அதை நான் ஒன்று அவங்களுக்கு மூணு வந்திருக்கு. இப்போ நம்ம போட போகிறோம். அஞ்சு டொக்கு டொக்கு தாயம், அஞ்சு தாயம் விழுந்திருக்கு, ரெண்டு தாயம் விழுந்திருக்கு, மூணு விழுந்திருக்கு. அஞ்சு தாயத்துக்கு நான் ஊற்றிக்கிறேன், மூணுக்கு ஒன்று ரெண்டு மூணு இங்கே நான் ஊற்றிக்கிறேன். இப்போ அவங்க போட போகிறாங்க. இப்போ அவங்க தான் போட போகிறாங்க. இப்போ அவங்க பன்னெண்டு போட்டிருக்காங்க. பன்னெண்டு ரெண்டு. நம்மளுக்கு தாயம் மூணு, தாயம் ஒன்று ரெண்டு மூணுக்கு நம்ம இதை நவுத்திக்கலாம். நாலு அவங்க. இப்போ நம்ம தான் நாலு, ரெண்டு தாயம் நம்மளுக்கு பன்னெண்டு தாயம் ரெண்டு தாயம் பன்னெண்டு விழுந்திருக்கு, ஆறு விழுந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு அதுக்கு வச்சுக்கிறேன். நான் பன்னெண்டுக்கு நான் இதை இங்கே நவுத்திருக்கேன். ரெண்டு தாயத்துக்கு நான் நவுத்திருக்கேன், ஆறுக்கு நான் இங்கே நவுத்திருக்கேன். இப்போ நான் அதுக்கு போடணும். அஞ்சு மூணு வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு. இப்போ அவங்க போகிறாங்க, ரெண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம மூணு மூணு வந்தால் தான் பழுக்க முடியும். இப்போ அவங்களுக்கு மூணு விழுந்திருக்கு, அதனால இவங்க பழுக்கிறாங்க. இப்போ வெளில ஒரு காய் இருக்கிறனால அவங்களால தாயம் அஞ்சு போட்டால் தான் உள்ளே வர முடியும், அதுக்கப்புறம் நவுத்த முடியும். இப்போ நம்ம தான் நாலு விழுந்திருக்கு. இப்போ அவங்க போகிறாங்க, தாயம் விழுந்திருக்கு, மூணு வந்திருக்கு. நம்மளுக்கு மூணு விழுந்திருக்கு. எனக்கு மூணு வந்திருக்கு, அதனால நான் இவங்களை வெட்டுறேன். இப்போ நம்ம இது மாதிரி வெட்டிட்டோன்னா நம்ம வெட்டாட்டம் விளாட்லாம். இப்போ நம்ம போடுறோம், ரெண்டு விழுந்திருக்கு. இப்போ அவங்க போடுறாங்க, மூணு விழுந்திருக்கு. இப்போ நான் போட போகிறேன். தாயம் ரெண்டு, தாயம் ஒன்று ரெண்டுக்கு நான் வச்சுக்கிறேன். அவங்களுக்கு மூணு விழுந்திருக்கு, நம்மளுக்கு நாலு விழுந்திருக்கு. இப்போ அவங்க போடுறாங்க, ரெண்டு விழுந்திருக்கு. இப்போ நம்ம நாலு. இப்போ அவங்க தாயம் ரெண்டு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு மூணு விழுந்தால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தாயம் விழுந்திருக்கு, தாயம் ரெண்டு விழுந்திருக்கு. பணம் அவங்க அஞ்சு போட்டிருக்காங்க, அஞ்சு ரெண்டு அஞ்சு போட்டிருக்காங்க, ரெண்டு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம போட போகிறோம். தாயம் போட்டிருக்கோம், பன்னெண்டு நாலு தாயம் நாலுக்கு நான் இதை இங்கே நவுத்திக்கிறேன். அவங்க ரெண்டு போட்டிருக்காங்க, நாலு நாலுக்கு நான் இதை நான் இங்கே நவுத்திக்கிறேன். இப்போ அவங்க போடுறாங்க ரெண்டு நாலு ஆறு போட்டிருக்காங்க, மூணு. இப்போ நம்ம தான் ரெண்டு. இப்போ அவங்க மூணு. இப்போ நம்ம மூணு வந்திருக்கு நம்மளுக்கு. நாலு. அவங்க டொக்கு பன்னெண்டு விழுந்திருக்கு, மூணு விழுந்திருக்கு.
மூணு.
அவங்க வந்து பழுத்துட்டாங்க. இப்போ அவங்க தான் வின்னர். நெக்ஸ்ட்டு விளாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பழங்குடி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அவங்க தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ நம்ம தான் நம்மளுக்கு ஒரு காய் வெளில வந்துச்சு. இப்போ அவங்களுக்கு முத்து சேர்ந்துடுச்சு நாலு, அதனால் அவங்க எடுக்கிறாங்க.
நம்ம தொடச்சி இது எடுத்துட்டோம். இப்போ அவங்க போடுறாங்க. இப்போ நம்ம தான் லாஸ்ட்டாக யார்கிட்ட கம்மியாக இருக்கோ அவங்க தோத்தாங்க. இப்போ நம்ம தான் போட போகிறோம். இப்போ நம்மளுக்கு இந்த முத்து சேர்ந்துச்சு, அதனால் நம்ம எடுக்கிறோம். இப்போ நம்ம இப்போ அவங்க போடுறாங்க. இப்போ நம்ம தான். இப்போ இந்த முத்து அவங்களுக்கு போயிடுச்சு, அதனால இது இது அவங்களுக்கு. இப்போ நம்ம கவுண்ட் போட்டு பார்க்க போகிறோம், எண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இப்போ நம்ம வந்து கேம் முடிச்சாச்சு. அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காயின் இருக்குது. நம்மளுக்கு இது வந்து இன்னும் ஃபுல்லாகலை. அவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. நம்மளுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, அதனால அவங்க தான் ஜெயிச்சாங்க. நம்ம கண்டினியூ பண்ணால் கூட நம்ம பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இதோட கேம் முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பார்ட் த்ரீ வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நிறையா வீடியோ இந்த எங்கள் சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். பாய்.